om கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போறது. 2025 பிறக்க போறது. இந்த 25 அப்படிங்கிறது 2025ங்கிறது என்ன என்ன மாற்றங்களை தரப்போறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாசங்கள் இருக்கு. அது மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி நடக்கிறது பாருங்க. இந்த ஆண்டு 3 பெயர்ச்சிகள். அந்த 3 பெயர்ச்சியில ஒரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி. இன்னொன்று சனி பெயர்ச்சி, அது மார்ச் மாசமே வந்துடுறது. 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி ராத்திரி 11:01 சனி பெயர்ச்சி. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இது 2025 மே 18 வருது. இதுதான் மேஜர் பிளானட்ஸுடைய டிரான்சிட். அது போக மற்ற பிளானட்ஸுடைய டிரான்சிட் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். டெய்லி சந்திரன் மாறுவார், மாச கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மேஜராக இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கியம். இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போறோம். இதுல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து. அதாவது சனி பகவான் மீனராசிக்குள்ள என்டர் ஆகிறார். அது மார்ச் மாசம் எண்டில் அந்த 29ஆம் தேதி அவர் என்டர் ஆன பிறகு அங்க ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அவர் மே மாசம் தான் பெயர்ச்சி பாருங்க. அப்ப இடைப்பட்ட நாட்கள் ஒரு 50 நாட்கள் அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல, அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ, இயற்கை சீற்றங்கள் வருவதோ, பூமி பிளந்து போவதோ, கடல் நீர் ஊருக்குள் வருவதோ, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளோ, அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ, பெரிய நோய் ஒன்று ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்தில் ஏற்படலாம். உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட நம்ம என்ன நினைக்கிறோம், மீனராசிக்குள்ள இந்த 2 கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை, போடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க, அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம். அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ, என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறதோ, ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ 2025 முக்கியமான விஷயம், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான் அந்த 2025 உடைய 9ஆம் எண் வருது பாருங்க கூட்டுத்தொகை அதிபதி செவ்வாய். அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது. அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் 2025 அப்படின்னு மறுக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இது பொது பலனாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே, இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே, அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனதருமை சித்திரை நட்சத்திர அன்பர்களே, இந்த வருடம் எப்படி இருக்க போறது 2025 அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சித்திரை நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல பிறக்கிறது. ரொம்ப அமோகமான வருஷம். இந்த வருஷத்துல வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ரொம்ப நாளா கடன் பிரச்சனையில தவிச்சுட்டு இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போறது. சார் எனக்கு நியூ ஜாப் ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நியூ ஜாப் கிடைக்கும். சம்டைம்ஸ் வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்து போகணும், ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அமைப்பும் இந்த வருஷம் அதிகம் இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாரோடையும் எந்த முரண்பாடும் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபாரின் போகணும் விருப்பப்படக்கூடியவங்களுக்கு அதனுடைய வாய்ப்புகள் நல்லா கூடி வரும். உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டும், வெளிநாடு மூலமான வருமானமும், ஆன்லைன்ல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூடும். மே மாசத்துடைய எண்டுலேருந்து கொஞ்சம் வேலையை பார்க்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும் இந்த வருஷம். ஸோ அதை புரிஞ்சுட்டு நம்ம நடந்துக்கணும். ரொம்ப நாளாக வந்து ஒரு புதுசாக கார் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கார் வாங்க முடியும். ஹெல்த் ரீதியான விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம் நமக்கு. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, பிபி தொந்தரவு இருக்கக்கூடியவங்க, இவங்க கூடுதலாக தங்களுடைய உடல் நலத்தில் இந்த ஆண்டு அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரப்போகிறது. அப்போ இந்த ஆண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு வியாபாரம் மிகச்சிறந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வெளிநாட்டிலிருந்து வருமானம் வரக்கூடிய சில விஷயங்கள், நீங்களே வந்து ஒரு சர்வீஸ் செக்டாரில் இருக்கீங்க, உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வருமானம் வரும் அப்படின்னா அந்த வருமானங்கள் இந்த ஆண்டு கூடக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய 2025 உடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கூடி வரப்போகிறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். நான் அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இந்த ஆண்டு உண்டு. இந்த ஆண்டு நீங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெறுகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஏகாம்பரநாதர். ஏகாம்பரநாதரை வழிபடுகோ எல்லா நன்மைகளும். அருமை சுவாதி நட்சத்திர அன்பர்களே, சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இந்த ஆண்டுடைய முற்பாதி செல்வ வளத்தை அள்ளித்தரப்போகிறது. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு. இந்த ஆண்டுடைய முற்பகுதி செல்வ வளத்தை அள்ளித்தரும். இந்த ஆண்டுடைய பிற்பகுதியில கேளிக்கை விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இருக்கும். குறிப்பா சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல யங்ஸ்டர்ஸுக்கு ஈடுபாடு கூடும். அதில் ரொம்ப கவனமா இருக்கணும். போதைப் பொருள் சம்பந்தமான விஷயங்களோ வேற தவறான விஷயங்களையே ஈடுபாடு வருகிற போது எச்சரிக்கையாக அதிலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்வது என்பது நல்லது. காரணம், தவறான சில நட்புகள் இந்த ஆண்டு ஏற்படும்ங்கிறதுனால சுவாதி நட்சத்திர இளைஞர்கள் கூடுதலாக கவனம் இருக்கணும். அதே நேரத்தில் நேர்மையாக உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் சூப்பர் இயர் இந்த வருஷம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. நிறைய பேர் வந்து போட்டித் தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு சரியான வேலை அமையலையேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? நீங்க எதிர்பார்க்கிற நல்ல வேலை இந்த வருஷம் அமையும்னா பெரிய சந்தோஷம் தானே. அதே மாதிரி பாருங்க, சனி பகவான் ஆண்டுடைய முற்பகுதியில அவர் 5ஆம் இடத்துல இருக்காரு. பிறருடைய சாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. யார்ட்டையும் எக்காரணம் கொண்டு சாபத்தை வாங்கிடாதீங்க. இன்னொரு புறம் ஒரு அவமானம், கெட்ட பேர் வர்றதுக்கும் அதில் வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் யார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கக்கூடாதுங்கிறதுல கவனமா இருங்க. ஏன்னா பெண் வழி கெட்ட பேர் வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ பெண்கள் வகையில் ஒரு பழி பாவங்களோ கெட்ட பேரோ வாழ்நாளில் அழிக்க முடியாத ஒரு கரை உங்கள் மீது படும். கரைனா கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அதில் கூடுதல் கவனமா இருக்கணும். செல்வ செழிப்பு ரொம்ப நல்லா இருக்கும் சார். நீங்களே வந்து பெண்களுக்கான ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க, ஒரு பெட்ரோல் பங்க் நடத்துறீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல கார் கம்பெனி நடத்துறீங்க, எல்லாருக்குமே நல்ல லாபம் காத்துக்கிட்டு இருக்கு சார். அதுல சந்தேகமே இல்லை. அரசு வேலை கிடைக்குது, அதிகார பதவிகளுக்கு போறீங்க, மருத்துவ கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு, பிஸ்னஸ் பண்றவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். உங்க பேரம் பேசக்கூடிய திறம், உங்களுடைய சாமர்த்தியம், இதனால நீங்க உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய திறன் கூடுறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன் எஜுகேஷன் நீங்க படிக்க போகிற ஒரு கோர்ஸ் உங்க வாழ்க்கையை உயர்த்த போகுது. அவ்வளவு அற்புதமா இருக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாண்டுரங்க பெருமாள். அந்த பாண்டுரங்கரை வழிபடுங்க. பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதான்னு சொல்லிட்டே இருக்கும். ரொம்ப பிரமாதமா இருக்கும் இந்த வருஷம். எனதருமை விசாக நட்சத்திர அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னைக்குமே ஒரு நேர்மையாக நம்ம வாழணுங்கிற எண்ணம் உறுதியாக இருக்கும். இன்னும் பல நேரங்களில் பலரால் பிடிவாதம் பிடித்தவர்கள் என்று நீங்க உங்களை சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நெளிவு சுழிவு தெரியாது. வாழ்க்கையில ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நடக்க தெரியும். ஒரு விதி விதிச்சு இந்த ரோட்டில் இப்படித்தான் போகணும் அப்படின்னா விதிப்படி கோடுபடி தான் நீங்க போவீங்களே தவிர அது ஒரு நெளிவு சுழிவுகள் உங்கள் வாழ்க்கையிலும் ரோட்லையும் நெளிவு சுழிவுகள் தெரியாது. அப்படி ஆனால் மிக நல்ல மனிதர்கள், உங்களுடைய நேர்மை பாராட்டப்பட வேண்டும். அப்படிப்பட்ட துளாராசியில பிறந்த விசாக நட்சத்திர நண்பர்கள், விருச்சிக ராசியில பிறந்த விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. முற்பகுதியில 6ஆம் இடத்துக்குரிய குரு 8ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு உங்க வாழ்க்கையில திடீர் யோகங்கள், திடீர் புகழ், இது நாள் வரைக்கும் தேங்கி கிடந்த உங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள், புதிய ஏற்றங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கார். அதுவும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியுடைய அமைப்பை பார்க்கிற போது உங்க வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பு வரப்போகிறது தெரிகிறது. இந்த ஆண்டுடைய பிற்பகுதி மே மாதம் 14ஆம் தேதியில் அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அற்புதமான நேரம். கண்டேன் கண்டறியாதன கண்டேன்னு சொன்னா பாருங்க, அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிக உயர்வான விஷயங்கள் விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு தேடி வரப்போறது. கல்யாணம் கூடி வரப்போறது. இது நாள் வரைக்கும் கல்வியில என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகின்று உயர்ந்த வெற்றிகளை நீங்க பெற போறீங்க. நீங்க பிறந்த குடும்பத்துல உங்களுடைய நட்புகள்ல உங்களுக்கு என்னென்ன கெட்ட பேர் இருந்ததோ அத்தனை கெட்ட பேரும் விலகி பாராட்டத்தக்க மனிதர் அப்படின்னு சொல்ல போறாங்க. ஒரு வாகனம் ஓட்டுவதாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு திருமண விஷயமாக இருக்கட்டும், ஒரு பிசினஸாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் வெற்றி கூட நாட்ட போகிற அற்புதமான காலம். நிறைய துளாராசிக்காரர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துட்டே இருக்கும். துளாராசிக்காரர்கள் எதுல கவனம் செலுத்தணும்னா தாங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல அதிக கவனம் செலுத்தணும். விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் தப்பிச்சுப்பாங்க. துளாராசி விசாக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் உடம்புல நிறைய வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் விசாக நட்சத்திர நண்பர்கள் சாதிக்க போறீங்க. கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் காத்துட்டு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கு. ஜமாய்க்க போறீங்க 2025. இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி வளர்ச்சி அமைகிறது. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கு. பிசினஸ்ல பெரிய லெவல்ல நீங்க சாதிக்க போறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாட்டை எப்பவுமே பண்ணணும். அது செய்ய செய்ய முன்னேற்றம்.